ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா backhoe loader J C B three D X எழுபத்தாறு ஹெச்பி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதம் வண்டிங்க. இந்த வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்கிற வண்டி தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஓனர்கிட்ட இருக்குது. வாங்குறவங்க செகண்ட் ஓனராக வருவீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூறு மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு ரோட் டாக்ஸ் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் கூட இன்னும் பன்னெண்டு மாதம் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் வேல்யூ பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இந்த வண்டி தமிழ்நாடு ஒரிஜினல் நம்பர் வண்டிங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பெரிய டயர் தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குது. ஒரிஜினல் டயர் தாங்க. சின்ன டயர் தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குது. ரீபட்டன் டயருங்க. இந்த வண்டியில் வெல்டிங் கிராக் எங்கேயுமே இருக்காது. இந்த வண்டிக்கு பின் புஷால் சர்வீஸ் எல்லா வேலையும் தெளிவாக பார்த்துட்டாங்க. லோன் முடிஞ்ச பேப்பர் கூட கையில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு வண்டி ஓனர் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில தரேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வண்டியோட மீடியேட்டர் ஃபோன் நம்பர் நாங்கள் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அவர் வண்டி இருக்கிற இடத்தையும் வண்டியின் விலை பற்றியும் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. நீங்கள் நேரில் சென்று வண்டியை ஓட்டி பார்த்து தரவாக செக்கப் செய்த பிறகு நீங்கள் விலை பேசிக்கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவை பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் வீடியோ பாருங்கள். நன்றி.